இப்போ வந்து வேறு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம் தான் இதுவும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் இதுதாங்க, கோயிலோட இடம் இதுதான். சரிங்களா? வாங்க பார்ப்போம். திருப்பாற்கடல் பிரசன்ன ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் டெம்பிள் தான் வந்திருக்கோம். ஸோ அந்த டெம்பிளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாக்கா மாமா வந்து உள்ளே இருக்கார். அவர் பூஜை முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அவரும் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ ஒரு அற்புதமான நிகழ்ச்சியெல்லாம் வந்து அவர் சொல்லுவார். ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. சரிங்களா? அவர்கிட்டே போய் கேட்போம். கேட்டுட்டு அந்த பதிவு உங்களுக்கு பதிவிடுறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அப்போ தான் நம்ம பதிவு போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வாங்க பார்ப்போம். ஆ
அஸ்மத் குருப்யோ நம, விக்னச மகாகுருப்யோ நம. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் வழி திருப்பாற்கடல் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் அலர்மேலுமங்கை பத்மாவதி நாயகா சமேதராக அரியும் சிவனும் ஒன்றாக எம்பெருமான் சிவலிங்க பீடத்தில், அதாவது ஆவுடையார் மேல் எம்பெருமான் இங்க புண்டரீக மகர்ஷிக்காக காட்சி கொடுத்த ஸ்தலம். நூற்றி எட்டு திவதேசங்கள்ல நூற்றி ஏழாவது திவதேசம் சொல்லக்கூடிய திருப்பாற்கடலுக்கு சமமா இந்த பூலோகத்துல பெருமாளை இங்க தரிசிக்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திர ஸ்தலங்கள்ல திருவோண நட்சத்திர ஸ்தலம் புண்டரீக மகர்ஷிக்காக இங்க மார்கழி வைகுண்ட ஏகாதசனிக்கு காட்சி கொடுத்து சொர்க்கவாசல் திறந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல பெருமாளுக்கு நித்திய சொர்க்கவாசல் அப்படின்ட்டு மார்கழி வைகுண்ட ஏகாதசனிக்கு மூலவருக்கு இங்க சொர்க்கவாசல் சேவை. திருவோண நட்சத்திர தேவி இந்த ஸ்தலத்துல சந்திரனுக்காக இங்க வழிபட்டதா புராணம். அதனால திருவோண நட்சத்திரம் இருக்கிறவா அந்த ஸ்தலத்துல பெருமாளை திருவோணம் இல்ல மூன்றாம் பிறை சொல்லக்கூடிய சந்திர தரிசனம் அன்னைக்கு இங்க பெருமாளை தரிசித்து வழிபடுறது ரொம்ப விசேஷம். பிரார்த்தனா ஸ்தலம் சப்த ரிஷிகள் இங்க தபஸ் பண்ணதா விசேஷம். நான் பிரார்த்தனா பண்ணி சபச்சை. ஓகேவா?
சரி, ஓகே. மாமா
ம்.
மாமா பூஜை முடித்து வந்து இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டோம். அந்த சிறப்புக்கு உண்டான பதிலை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பதிவு போகிறேன்னு சொன்னேன். சரி, உள் பிரகாரத்தை மட்டும் எடுத்துங்க, வெளியில் எடுத்துங்க, உள்ளே எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை தான் போட்டிருக்கோம் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு பெருமாளின் பெருமாளோட திருவடி பாதம். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து என்னன்னாக்கா அன்னதானமும் உண்டுங்க. ஸோ கோயிலுக்கு வந்து கோயிலெலாம் தரிசித்த பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சிறிய மண்டபமாக இருக்குது. அந்த மண்டபத்தில் வந்து அன்னதானமும் உண்டு. ஸோ வரவங்க அன்னதானம் முடிச்சுட்டு போகலாம். அவங்களோட விருப்பம் அது, பக்தர்களோட விருப்பம் அது. ஆமாம், ஏன்னா பெருமாளோட பிரசாதம் கிடைச்ச மாதிரி சரி வந்ததுக்கு பிரசாதம் சாப்பிட்டு போகலாம்னு சொல்லி இங்கே வந்திருக்கோம். சரி வாங்க, உள்ளார போய் பார்ப்போம், எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல வந்து நோட் புக்கில் வந்து பதிவு பண்ணணுங்க, பேர் பதிவு பண்ணணுங்க, எத்தனை பேர் வந்திருக்குன்னு சொல்லி. நம்ம சாப்பிட வந்த இடம் இதுதாங்க. சாப்பிட உட்காந்துட்டோம், இலையை போட்டாச்சு. ஸோ வாங்க, நமக்கு முன்னாடி எல்லாம் உட்காண்ட்ருக்காங்க. வாங்க பார்ப்போம் வாங்களேன். சுட சுட சாதம் வைக்கிறாங்க. கூட்டு வச்சுருந்தாங்க, வெண்டைக்காய் பொரியல் கூட்டு வச்சுருந்தாங்க, வெண்டைக்காய் பொரியல், சாம்பார், ஒரு அற்புதமான சாப்பாடுங்க. வீட்டு சாப்பாடு முறையில் இருந்தது. பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது சாப்பாடு, அருமையாக இருக்குது. கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. பெருமாளுடைய பிரசாதம் சூப்பரான வர பிரசாதம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.